அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத்த ஹப்புன் வலா பகீலுன் வலா மன்னானுன். மறுமை நாள் ஆகிரத்தில் சுவர்க்கத்திலே மூன்று வகையினர் நுழையவே மாட்டார்கள், அவர்களுக்கு சுவனம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த மூவரில் ஒருவர் யார் என்று சொன்னால் ஹப்புன், ஏமாற்றுபவர். இரண்டாவது நபர் பகீலுன், கருமித்தனம் கஞ்சத்தனம் செய்பவர். மூன்றாவது வகையினர் மன்னானுன், செய்த உபகாரத்தை சொல்லி காட்டக்கூடியவர். இந்த மூன்று வகையினரும் சுவர்க்கம் செல்லவே மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஏமாற்றுபவர், மனிதர்களை ஏமாற்றுவது, கால்நடைகளை ஏமாற்றுவது, யாரையும் ஏமாற்றுவது கூட. சில பேர் வாக்களிப்பாங்க, நான் அதை தருவேன் இதை தருவேன் என்று வாக்கு வாக்களிப்பார்கள். ஆனால் வாக்களிக்கப்பட்டவர் நமக்கு அதை தருவார் இதை தருவார் என்று நம்பிக்கொண்டே இருப்பார். ஆனால் இவர் கடைசி வரையிலும் வாக்கை நிறைவேற்றவே மாட்டார், அவர் ஏமாந்து விடுவார். அப்ப யாரையும் ஏமாற்றுவது கூடாது. ஏமாற்றுதல் அப்படிங்கிற தன்மை இருந்து அவர் ஐந்து நேரம் தொழுதாலும் சரிதான், நோன்பு வைத்தாலும் சரிதான், ஜக்காத்து கொடுத்தாலும் சரிதான், ஹஜ்ஜி செய்தாலும் சரிதான், ஏமாற்றுகின்ற தன்மை இருக்கின்ற காரணத்தினால் அவர் சுவர்க்கம் செல்லவே முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இரண்டாவது வகையினர் யார் என்றால் பகீலுன், கஞ்சத்தனம் செய்பவர். நல்லா சம்பாதிப்பாங்க, தனக்கு கூட செலவு செய்ய மாட்டாங்க. யாராவது ஓசியில சாப்பாடு தருவாங்களா, ஓசியில ட்ரெஸ் எடுத்து தருவாங்களா, ஓசியிலேயே சப்பல் தருவாங்களா, டீ வாங்கி தருவாங்களா? தனக்கே செலவு செய்யாதவர் தன் பெற்றோருக்கு செலவு செய்வாரா? தன் மனைவி மக்களுக்கு செலவு செய்வாரா? இதெல்லாம் கடமை அல்லவா?
அப்ப அந்த கருமித்தனம் செய்பவர், கஞ்சத்தனம் செய்பவர், யாருக்கெல்லாம் செலவு செய்வது கடமையோ அவர்களுக்கு செலவு செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவரும் சுவர்க்கம் செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது வகையினர் மன்னானுன், செய்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடியவர். வலா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி அல்லாஹு சொல்லுகின்றார். நீங்கள் செய்த தான தர்மங்களின் நன்மைகளை பிறரிடத்தில் சொல்லி காட்டுவதின் மூலமாக நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். சின்ன தர்மமோ பெரிய தர்மமோ யாருக்கு நாம் கொடுத்திருந்தாலும், ஒரு பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறோம், ஒரு மதரசாவிற்கு கொடுக்கின்றோம், ஒரு ஏழை குமருக்கு நாம் கொடுக்கின்றோம், ஒரு ஏழையின் படிப்பு செலவுக்காக கொடுக்கின்றோம், சொல்லி காட்டுவது கூட, சொல்லி காட்டினால் தர்மம் செய்ததினால் கிடைத்த நன்மைகளும் அழிந்துவிடும், மேலும் சுவர்க்கமும் செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். சில பேர் பள்ளிவாசல்களுக்கு ஃபேன் வாங்கி கொடுப்பாங்க, டியூப்லைட் வாங்கி கொடுப்பாங்க. அந்த டியூப்லைட்ல பார்த்தா அதை யார் வாங்கி கொடுத்தாரோ அவர் பேரை எழுதிடுவாங்க. டியூப்லைட்டுடைய வெளிச்சம் கீழே இறங்கவே செய்யாது. ஃபேன்ல என்ன செய்வாங்கன்னா அந்த இறக்கைகள்ல வந்து கொடுத்தவர் பேரு, அவர் மனைவி பேரு, குடும்பத்தார் பேரு, எல்லார் பேரையும் அதில் எழுதி வச்சிருவாங்க. காத்தே கீழே இறங்க மாட்டேங்குது சில ஃபேன்கள்ல. அப்ப இதெல்லாம் சொல்லி காட்டுவதற்கு சமம். அல்லாவிற்காக நாம் செய்யும் பொழுது இவர் செய்த தர்மம் இவருக்கும் அல்லாவிற்கும் மட்டும்தான் தெரிய வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு சொல்லி காட்டினால் அவரும் சொர்க்கம் செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லுகிறார்கள். எல்லாம் அல்ல இறைவன் நம்மை ஏமாற்றாத மக்களாக, கருமித்தனம் இல்லாத மனிதர்களாக, மக்களாக, அதே நேரத்தில் செய்த தர்மத்தை சொல்லி காட்டாதவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.